Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் கத்திரிக்காய் முருங்கைக்காயை வச்சு ஒரு டேஸ்டியான ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கருத்து போகாமல் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைனா கசப்பு கொடுத்துரும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நறுக்கின வெங்காயத்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா பரவாயில்ல. உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். புளிப்பில்லாத நல்ல பழமான மூணு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் முருங்கைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காயை மீடியம் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். காயோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. காய் நல்லா வதங்கினதும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துட்டு மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி தூள்லாம் தனித்தனியாக இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அது வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா காய் ரொம்ப வெந்து மசிஞ்சு போன மாதிரி ஆகிடும். காய் வந்து நல்லா முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா வெந்து வந்திருக்கணும். ஸோ காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். காய் நல்லா வெந்து வந்துடும். நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்தரிக்காய் முருங்கைக்காயை வச்சு இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு தொக்கு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபி தெரிஞ்சுக்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Keep வாட்சிங்.